அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் வந்து பார்க்கலாம். பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரி மாதம் வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் மாசி மாதம் ரெண்டாம் தேதி. சூரிய உதயம் காலையில் ஆறு மணி முப்பத்தி நாலு நிமிஷத்துக்கு வந்து உதயமாகுது. திதி இன்று இரவு பத்து மணி இருபது நிமிடம் வரை துவிதையை திதி, அதற்கு பிறகு திருதியை திதி ஸ்டார்ட் ஆயிருது. நட்சத்திரம் இன்று இரவு பதினோரு மணி நாற்பது நிமிடம் வரை பூரம் நட்சத்திரம், அதற்கு பிறகு உத்திர நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆயிருது. நாம யோகம் இன்று காலை ஏழு மணியிலிருந்து ஏழு மணி வரை அதி அதிகண்டம் நாம யோகம், அதற்கு பின்பு சுகர்மம் நாம யோகம் ஸ்டார்ட் ஆயிருது. அமிர்தாதி யோகம் நாள் முழுவதுமே சித்த யோகம் ஸ்டார்ட் ஆயிருது. கரணம் இன்று காலை ஒன்பது மணி நாற்பது நிமிடம் வரை தைத்துளம், அதற்கு பிறகு இரவு பத்து மணி இருபது நிமிடம் வரை கரசை கரணம், அதற்கு பிறகு வணிசை கரணம் ஸ்டார்ட் ஆயிருது. சந்திராஷ்டமம் இன்று இரவு பதினோரு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடம் வரை திருவோணத்துக்கு இருக்கு. அதற்கு பிறகு அவிட்ட நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் ஸ்டார்ட் ஆயிருது. நல்ல நேரம் காலையில் பத்து மணிலேருந்து பத்தரை மணி வரை இருக்குது. சாயந்தரம் நாலு மணி முப்பது நிமிடத்திலிருந்து அஞ்சு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் சாயந்தரம் இருக்குது. கௌரி நல்ல நேரம் மதியம் பன்னிரெண்டு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து ஒரு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் இருக்குது. சாயந்தரம் ஆறு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து இரவு ஏழு மணி முப்பது நிமிடம் வரைக்கும் கௌரி நல்ல நேரம் இருக்குது. ராகு காலம் காலையில் பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து மதியம் பன்னிரெண்டு மணி வரை இருக்குது. குளிகை காலம் காலையில் ஏழு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து காலையில் ஒன்பது மணி வரை இருக்குது. யமகண்டம் மதியம் மூணு மணியிலிருந்து நாலு மணி முப்பது நிமிடம் வரை இருக்குது. சூலம் மேற்கு திசை, பரிகாரம் வெள்ளம். மேற்கு திசை நோக்கி நமக்கு முக்கியமான வேலைகள் காரியங்களுக்காக போகிறவங்க கொஞ்சம் வெள்ளம் எடுத்து கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி அந்த வெள்ளத்தை சாப்பிட்டுட்டு போனீங்கன்னா போகிற காரியங்கள் தடங்கள் இல்லாமல் உங்களுக்கு நடக்கும். சந்திராஷ்டமக்காரவங்க கொஞ்சம் தயிரில் சர்க்கரை போட்டு அதை வந்து நீங்கள் வந்து கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி சாப்பிட்டுட்டு நீங்கள் வெளியில் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து சந்திராஷ்டம பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வந்து நீக்கப்படுவீங்க. இப்போ வந்து நம்ம வந்து ஓரைகள் பார்க்கலாம். ஓரைகள் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரை சுக்கிரன் வரை, ஏழு மணிலேருந்து எட்டு மணி வரை புதன் வரை, எட்டு மணிலேருந்து ஒன்பது மணி வரை சந்திரன் வரை, காலையில் ஒன்பது மணிலேருந்து பத்து மணி வரை சனி வரை, பத்து மணிலேருந்து பதினோரு மணி வரை குரு வரை, பதினோரு மணிலேருந்து பன்னிரெண்டு மணி வரை செவ்வாய் வரை, மதியம் பன்னிரெண்டு மணிலேருந்து ஒரு மணி வரை சூரியன் வரை, ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி வரை சுக்கிரன் வரை, ரெண்டு மணிலேருந்து மூணு மணி வரை புதன் வரை, சாயந்தரம் மூணு மணிலேருந்து நாலு மணி வரை சந்திரன் வரை, நாலு மணிலேருந்து அஞ்சு மணி வரை சனி வரை, அஞ்சு மணிலேருந்து ஆறு மணி வரை குரு வரை. இன்றைக்கி வந்து நமக்கு என்ன வழிபாடு பண்ணலாம், எந்த தெய்வ வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்மன் வழிபாடு பண்ணுறது நல்லது. குறிப்பாக மகாலட்சுமி வழிபாடு செய்கிறது வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால நம்ம வந்து இது வந்து மகாலட்சுமி அம்மனை வழிபடுறது நல்லது. அதே போல் இன்றைக்கி எந்தெந்த வேலைகள் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து பெயிண்டிங் பண்ணணும், அதே மாதிரி ஏதாவது டிராயிங் வரையணும், ஓவியம் வரைய, இந்த மாதிரி வேலைகள் செய்கிறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. புதிய கருவிகள் இருந்ததுன்னா அந்த கருவிகளை வந்து பழக்கப்படுத்துறதுக்கு இன்றைக்கி புதுசாக நம்ம வந்து அந்த கருவிகளை உபயோகப்படுத்துவதற்கு நல்ல நாளாக இருக்குது. தெய்வ பிரதிஷ்டை பண்ணுறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. மந்திரங்கள் ஜெபிக்க நல்ல நாளாக இருக்குது. சுப காரியங்கள்லாம் வந்து திருமணத்துக்கோ மற்ற சீமந்தத்துக்கோ எதுக்காக சுப காரியங்களுக்கு நமக்கு ஏதாவது பொருட்கள் வாங்கணும், ஏதாவது ஒரு வேலை நடக்கணும் அப்படின்னா அந்த வேலைகள் அந்த பணிகளை மேற்கொள்கிறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. அதே போல் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சுரங்க பணி மேற்கொள்கிறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. மருந்து தயாரிக்கிறதுக்கு வந்து ரொம்ப நல்ல நாளாக இருக்குது. இன்றைக்கி வந்து நம்ம பஞ்சாங்கம் பார்த்துட்டோம். அனைவருக்கும் இந்த நாள் வந்து நல்ல நாளாக இருக்கட்டும்னு நானும் வேண்டிக்கிறேன். என்னோடய சேனல் வந்து பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.